தே. கல்லுப்பட்டி அக்ரஹாரம் தெரு நுழைவுக்கு முன்னதாக, அதாவது பேருந்து நிலையத்திலிருந்து வரும் பகுதியிலே இந்த அரச மரத்திலே அமைந்திருக்கக்கூடிய விநாயகப் பெருமான், அரச மரமே விநாயகரான அதிசயமான ஒரு அமைப்பு. இது வந்து ஒரு அரச மரம்தான். இந்த அரச மரத்தில் கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகரனுடைய ஒரு உருவத்தின் அடிப்படையிலே அமைந்த அற்புதமான இந்த ஒரு கோயில். இது பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்கள், இது ஒரு மரம்தான். இந்த அரச மரமே வந்து உங்களுக்கு விநாயகரான ஒரு அற்புதமான ஒரு அருமையான ஒரு இறை நிலையை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த அரச மரத்து விநாயகருக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் தான் இவர். ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் இருளப்பன்.
இருளப்பன். இந்த விநாயகரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் நீங்கள்.
இது அரச மரத்துக்குள் வந்து இந்த மரத்து ப பந்தல்காரு பந்தல்காரன் மரம் பூரா மூங்கில் மரம் பூரா இதிலே வச்சுருந்தேன்.
ம் ம்
ஒரு ஏழு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முதல் கனவுல வந்து இந்த மரத்துக்குள்ளேயே விநாயகர் நிற்கிற மாதிரி எனக்கு காட்சி அளித்தார்.
சரி.
அப்போ நான் சொன்னேன், நான் இருக்கிறதே பஞ்சாயத்து முட்ட இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நான் இருக்கேன்ட்டார்.
ம்
அப்புறம் நீங்கள் இருக்கீங்கன்னா பரவாயின்னு வந்து பார்த்தா அந்த அமைப்பு உழுது இருந்துச்சு மரத்தில்.
ம் ம் ம்
விலகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தன பூசி சாமி பூசைகள் வச்சேன்.
ம்
அவருடைய இதில் வந்து இப்போ வார மக்களுக்கு எல்லாம் நல்லது நடக்க, அந்த வாரவங்க காய்ச்ச புண்ணின்றாங்க, நோய் நொடின்னு வரவங்க பயந்தவங்களுக்கு திண்ணீரை மட்டும் கொடுத்து என்னுடைய இதை கடமை வைக்கணும்.
ம் ம்
சரியாக இருக்குது சரியாக இருக்குன்னு வந்து சொல்லிடுறாங்க.
ம் அப்போ எப்போ பார்த்தாலும் இந்த விநாயகருக்கு அடியில் தான் உட்காந்துருக்கதை நான் நேரடியாக பார்த்துருக்கேன் உங்களை.
எல்லாம் அவருடைய வேலை. ஆனால் ஆமாம்,
அந்த விநாயகருக்கு நல்லபடியாக தொண்டு ஊழியம் பண்ணுறீங்க.
நல்ல வழி. ஆனால் இந்த விநாயகர் வந்து அந்த சத்திரத்தில் ஐயருடைய அவங்க ஆதி காலத்தில் முன்னோர்களும் இந்த விநாயகரை வணங்கி வந்திருக்காங்க.
ம் ம் ஓஹோ, சரி,
அந்த வணங்கி வந்த காரணத்தினால் இந்த இடத்துலையும் இந்த அரச மரத்துக்குள்ளேயே உள்ளே உக்காந்துட்டார். இதுதான் என்னுடைய அவருடைய அணுக்கரமுடைய சக்தி கிடைச்சது.
நல்லதுங்க ஐயா. இந்த விநாயகருக்கு பேர் என்ன வச்சுருக்கீங்க?
அரச மரத்துக்குள் சந்தன பாலகணபதி,
ஓஹோ, அரச மரத்துக்குள்.
சந்தன பாலகணபதி.
ஓஹோ, இது மேலே பார்த்தீங்கன்னா அரச மரம், மேலே ஒரு கொட்டகை மாதிரி போட்டிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது அப்படியே ஒரு அரச மரத்துக்குள்.
இவர் இவர் கன்னி மூலையை பார்த்துருக்கார், அவர் ஈசான மூலையை பார்த்துருக்கார், அவர் கிழக்கு மூலையை பார்த்துருக்கார்.
ஓஹோ, இந்த ஒவ்வொரு இதுலேயுமே இருக்குது.
இது ஆணை வருவ மண்டை அவருடைய.
ம் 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 சரியா. இந்த பக்கமும் இருக்கு போல், இந்த மரத்துக்கு பின்னாடி.
ஆமாம், இவர் இவர் க இவர் க இவர் ஈசான மூலையை பார்த்த வாக்கள், அவர் கன்னி மூலையை பார்த்த வாக்கள், இது கிழக்கு மூலையை பார்த்த வாக்கள்.
ஆ சரி. ஓஹோ, இது வந்து கிழக்கு மூலையில் அமைஞ்ச விநாயகர்.
கிழக்கு திசை. ம், நாலு திசையிலே அவருடைய உருவந்தே இருக்கு.
அப்போ ஓஹோ, சரியா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
நீங்கள் இந்த இறைப்பணி செய்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
எத்தனையோ மக்களுக்கு இந்த சாம்பல் கொடுத்ததுக்கு வீண் போகாமல் காத்திருக்கார், காப்பாற்றிருக்கார்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.
இது அக்ரஹாரம் நுழைவாசல் இவர் காவல் தெய்வமாக வழங்குறார். எந்த கெட்ட
ஓ, இது வந்து மதுரை மாவட்டம் தே கல்லுப்பட்டி கிராமத்தில் பேருந்து நிலையத்திலிருந்து அக்ரஹாரம் தெருவுக்கு நுழையக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அரச மரத்துக்குள் ஆ சந்தன பால கணபதி திகழ்கிறார்.
ஆமாம், அரச மரத்துக்குள் சந்தன பாலகணபதி.
இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த விநாயகருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க
எல்லா பிரசாதமும் சாயங்காலம் பொங்கல், சுண்டல், தக்காளி சாதம் பிரசாதம் வழங்கப்படும் பொதுமக்கள் அனைத்து
ம் நல்லதுங்கய்யா. நன்றி ஐயா. ஓகே,
வாரவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.
நன்றி.
வந்தவங்களுக்கு யாரும் வீண் போனது இல்லை. என்கிட்ட கேட்ட அளவுக்கு.
சரியா சரியா ம் சரியா.